பரமசிவன் மந்திரம். மந்திரம் என்பது மறைமொழிகளால் மனிதர், விலங்கு, பரப்பன, ஊர்வன, தாவரங்கள், நஞ்சு பொருள்கள் ஆகியவற்றை தமக்குப் பயன்படுமாறு இயக்குவது என்பர். மந்திரம் எண் வடிவமாகவும் எழுத்து வடிவமாகவும் குறிப்பிடப்படுகிறது. மந்திர எழுத்து என்பது ந, ம, சி, வ, ய என்னும் ஐந்து எழுத்து. எண் என்பது அந்த எழுத்துகளுக்குரிய எண்களாக ஒன்பது, பதினொன்று, நான்கு, பதினைந்து, பன்னிரண்டு என குறிக்கப்படும். அஞ்சுள ஆனை அடவியுள் வாழ்வன. அஞ்சுக்கும் அஞ்செழுத்தங்குசமாவன. காட்டில் உள்ள யானைகளை அடக்குவதற்கு அங்குசம் பயன்படுவது போல், ஐந்து பஞ்சபூதங்களால் உருவான உயிர்கள் அனைத்தையும் அடக்குவதற்கு அங்குசமாக மந்திர எழுத்துகள் பயன்படுகின்றன என்பர். ஒலி வடிவில் அமைந்திருக்கும் மந்திரம் யாவர்க்கும் பொதுவானது. அது எல்லா உயிர்களுக்கும் விரும்பிய பயனை தருவது. ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருக்கும் துன்பங்களை நீக்குவது, தனக்குரிய வலிமையைப் பெற்றுத் தருவது என்று மந்திரத்தின் சிறப்பை திருமந்திரம் உரைக்கிறது. மந்திரங்கள் ஒன்றை அல்லது ஒருவரை வயப்படுத்தல், அழித்தல், மழுங்கச் செய்தல், அழைத்தல், தடுத்தல், பகைத்தல், ஏவுதல், மயக்கல், நட்பு கொள்ளச் செய்தல் என்னும் காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. அட்டகர்ம சித்தி, மாந்திரீகச் சித்தி, பராபரத்தின் சித்தி, தச தீட்சை சித்தி, அணிமா, கரிமா, லகிமா, மகிமா, பிராத்தி, பிராகாமியம் என்னும் ஆறும் வசியம், ஈசுவரம் ஆகியவையும் சித்தியாகும் என்று கூறப்படுகிறது. நமசிவய என்னும் ஐந்தெழுத்தை இருபத்தைந்து கட்டங்களில் ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு எழுத்தாக அமைப்பர். அந்த எழுத்துக்கு மாற்றாக அதற்குரிய எண்களை அமைப்பர். அந்த எண்கள் எந்த பக்கத்திலிருந்து கூட்டினாலும் ஐம்பத்தொன்று என்னும் கூட்டுத் தொகையாக வரும். மந்திர எழுத்துகளுக்குரிய எண்களை குறிப்பிடும் போது க முதல் ந வரையுள்ள தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களுக்கு இரண்டிலிருந்து பத்தொன்பது வரையான எண்களை குறித்து மந்திர எழுத்துக்குரிய எண்ணாக குறிக்கின்றனர். இவ்வாறு எண்ணும் எழுத்தும் கட்டங்களில் இடம்பெறுகின்றன. இந்த மந்திரங்களில் தமிழ் எண்ணும் எழுத்தும் பெறுகின்ற சிறப்பினைக் கருதியே எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தரும் என்று உரைக்கப்பட்டுள்ளது. தமிழில் மந்திரங்கள் இல்லை என்னும் கருத்துக்கு மறுப்புரைப்பது போலத் திருமந்திரமும் கருவூரார் மாந்திரிக காவியமும் கொங்கணர் கடைக்காண்டம் போன்ற பல நூல்களும் அமைந்திருக்க காணலாம். சிவமந்திரமும் பலன்களும். நஞ்சிவாயநம திருமணம் நிறைவேறும். அஞ்சிவாயநம தேக நோய் நீங்கும். வஞ்சிவாயநம யோக சித்திகள் பெறலாம். அஞ்சிவாயநம ஆயுள் வளரும் விருத்தியாகம். ஓமஞ்சிவாய எதற்கும் நிவாரணம் கிட்டும். கிளிநமசிவாய வசிய சக்தி வந்தடையும். ஹிரீநமசிவாய விரும்பியது நிறைவேறும். ஐயும் நமசிவாய புத்தி வித்தை மேம்படும். நமசிவாய பேரருள் அமுதம் கிட்டும். உங்கி நமசிவாய வியாதிகள் விலகும். கிளியு நமசிவாய நாடியது சித்திக்கும். சிங்வங் நமசிவாய கடன்கள் தீரும். நமசிவாயவங் பூமி கிடைக்கும். சவுஞ்சிவாய சந்தான பாக்கியம் ஏற்படும். சிங்ரிங் வேதானந்த ஞானியாவார் உன்றீம். சிவாய நம மோட்சத்திற்கு வழிவகுக்கும். அங்னங் சிவாய தேக வளம் ஏற்படும். அவ்வுஞ் சிவாய நம சிவ தரிசனம் காணலாம். ஓம் நமசிவாய காலனை வெல்லலாம். லங்ஸ்ரீரியின் நமசிவாய விளைச்சல் மேம்படும். ஓம் நமசிவாய வாணிபங்கள் மேன்மையுறும். ஓம் அங்குஞ்சிவாய நம வாழ்வு உயரும் வளம் பெருகும். ஓம் ஸ்ரீரியும் சிவாய நம அரச போகம் பெறலாம். ஓம் நமசிவாய சிரரோகம் நீங்கும்.
ஓம் அஞ்சிவாய நம அக்னி குளிர்ச்சியை தரும். எந்த மந்திரத்தை விரும்புகிறோமோ அந்த மந்திரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு தினமும் நூற்று எட்டு முறையோ ஆயிரத்து எட்டு முறையோ சொல்லிவர வேண்டும். எனது பதிவுகள் அனைத்தும் பிடித்திருந்தால் லைக் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.